வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். கனடாவில் நடந்த ஒரு அதிரடி தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. என்னென்று நேரடியாக விஷயத்துக்குள்ள வருவோம். ஒரு நாய் வளர்த்த பெண்ணுக்கு ஒரு வருடம் சிறைச்சாலை. நாய் வளர்த்தது குற்றமா? கனடாவிலே வீடுகளில் நாய்களை, செல்ல பிராணிகளை வந்து ஒரு பொழுதுபோக்கிற்காக வளர்ப்பார்கள். அப்படி வளர்த்த ஒரு பெண்மணிக்கு ஒரு வருடம் கட்டாயமாக சிறை, அதுக்கு மாற்று கருத்துக்கு இடமில்லை என்றும் ஃபைனும் அடிக்கப்பட்டிருக்கின்றது. அதைவிட அவ நாயையே வளர்க்கக்கூடாது, எத்தனை வருடத்துக்கு வளர்க்கக்கூடாது என்ற அதிரடி தீர்ப்பு வெளியாகி இருக்கின்றது. என்ன சம்பவம் நடந்ததென்று பார்த்து விடுவோம். கனடாவின் டொரண்டோ சிட்டியினுடைய ஒரு மைதானத்துக்குள்ள, ஒரு விளையாட்டு மைதானத்தில், ஒரு பூங்கா மைதானத்தில் இந்த நாயை வளர்க்கின்ற பெண்மணி வழமை போலவே தன்னுடைய செல்ல பிராணியான நாயோடு அங்கே நடந்து உள்நுழைந்து போய்க் கொண்டிருக்கின்றார். அதே நேரம் அந்த மைதானத்துக்குள்ள ஒரு 9 வயது சிறுவன் விளையாடி கொண்டிருந்திருக்கிறான். இவருடைய கட்டுப்பாட்டையும் மீறி அந்த நாய் அந்த சிறுவனை ஒரு வெறிகொண்ட நாயாக கடித்து குதறுகிறது. பல இடங்களிலே கைகள், கால்கள், உடம்பினுடைய பல்வேறு பாகங்களை கடித்து குதறி, அப்படியே புலிகள் எப்படி வேட்டையாடுமோ அப்படி கடித்து குதறி தசைகள் தொங்க தொங்க பயங்கரமாக படுகாயம் அடைந்திருந்தான் அந்த 9 வயது சிறுவன். மனதளவிலேயும் பயந்து போனான். உங்களுக்கு ஒரு சாதாரணமாக ஊர்களிலே ஒரு தெருநாய் கலைக்குது என்றாலே இவ்வளவு பயந்தடித்து ஓடுவோம், பயம் வரும். இப்போ இப்படி கடிக்கல, கடித்து குதறேக்கல, ரத்தமும் தசையுமாக அவன் காணப்படேக்கல அந்த 9 வயது சிறுவனுடைய மனநிலையும் பாதிக்கப்பட்டிருக்கும். பயங்கரமாக மன உளைச்சலுக்கும் பயத்துக்கும் உள்ளாகி இருப்பான். படுகாயமடைந்து வைத்தியசாலையிலே சேகரிக்கப்பட்டு மருத்துவ ரிப்போர்ட் எல்லாம் எடுக்கப்பட்டது. இந்த பெண்ணை தேடினார்கள். இந்த நாய் வந்து ஒரு பாதுகாப்பற்ற நாய், ஒரு வளர்ப்புக்கு உகந்ததல்லாத நாய் என்று பிறகு இனம் கண்டார்கள். உடனடியாக அவாவை தேடுதல் வேட்டை செய்து சிசிடிவி காட்சிகளின் மூலமாக அவாவை தண்டி வழக்கு தொடுக்கப்பட்டு வழக்கு விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்தது. அதிரடி தீர்ப்பாக நீதிபதி இந்த விடயத்திற்கு தான் இந்த சிறுவனுடைய காயங்களையும் படுகாயங்களையும் பார்க்கின்ற பொழுது, அவனுடைய மனநிலையையும் பார்க்கின்ற பொழுது, எனக்கு சிறை இவாவை வந்து சிறைக்குள்ள அடைக்கிறதை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாமல் இருக்கின்றது. ஏன்னா ஒரு தண்டப்பணத்தை வேண்டி கொடுத்தா கூட இந்த பொறுப்பேற்ற செயலுக்கு அது நீதியாக அமையாது என்ற தோரணையில் ஒரு வருடம் சிறையில் அவ அடைக்கப்பட போகின்றா. அதை விட அந்த தீர்ப்போட 250 ரூபா ஃபைன்ஸ் அடிக்கப்பட்டிருக்கின்றது. அதை விட 10 வருடத்துக்கு வா நாய் வளர்ப்பை பற்றி எண்ணியே பார்க்கல, அது நாயை வளர்க்கல. ஒரு வருஷம் சிறைக்கு இருக்க வேணும், வெளியில வந்தாலும் 10 வருஷத்துக்கு நாயை வளர்க்கலான்ற பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதை விட அந்த நாய் கருணை கொலை செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த நாய் இப்படி கடித்து குதறதண்டா திருப்பி அவாட்ட ஒப்படைக்கவோ இல்லை வேறு இடங்களில் வச்சு பராமரிக்கிறாது. அப்போ அது வளர்ப்புக்கு உகந்ததல்லாத ஒரு நாய். அந்த நாயை கருணை கொலை செய்திருக்கிறார்கள். ஆம் உறவுகளே, செல்ல பிராணிகள் வளர்ப்பது இங்கே ஒரு பிரபலமான விடயம். அந்த வகையில் வளர்க்கிற செல்ல பிராணிகள் பற்றி அவதானமாகவும் அதனுடைய மருத்துவ ஆய்வுகளுக்கும் மருத்துவ செயற்பாடுகளுக்கும் அடிக்கடி கொண்டு போய் அதை அறிய வேணும். அதனுடைய நடத்தை, அந்த வளர்த்தவருக்கு அதனுடைய நடத்தை தெரிந்திருக்கும் கட்டாயம். ஆகவே அவர் பாதுகாப்பாகத்தான் இந்த சிறுவர்கள் விளையாடுற இடத்துக்கு கொண்டு போயிருக்க வேண்டும். அப்படி கொண்டு போகாதால தான் அந்த நாய் ஆக்ரோஷமாக பாய்ந்து கடித்து குதறியது. அதால தான் அவாக்கு இப்போ சிறை. அவன் மனநிலைக்கும் அவன் அந்த கட்டுப்பாடில்லாத செயல்பாட்டுக்கும் தான் அந்த சிறை. ஆகவே சிறுவன் உயிர் பிழைத்து விட்டான், ஆனால் படுகாயத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கான். ஆகவே நீங்களும் நாய்களை வளர்ப்பீர்கள், செல்ல பிராணிகளை வளர்ப்பீர்கள். அவதானமாக உங்களுடைய நாய்கள், ஒவ்வொரு ஒரு இன நாய்களை வளர்க்கின்ற பொழுது அந்த நாயினுடைய இயல்புகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வளர்க்க வேண்டும். அதனுடைய செயற்பாடுகளை அவதானிக்க வேண்டும். மற்றது வெளியில கொண்டு போயிருக்க கயிறுகள் அதுகளை வந்து இணைத்து வடிவா பாதுகாப்பாக கொண்டு போங்கோ. பாய்ந்தாலும் இழுத்து பிடிக்கலாம். பேந்து சிறைக்கு செல்ல வேண்டிய நேரங்களும் சம்பவிக்கலாம். ஏனெண்டா பாருங்க, ஒரு வருஷ ஜெயில் இந்த நாயை வளர்த்ததால. மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். பதிவு பிடித்திருந்தால் மற்றவருக்கும் பகிருங்கள். அதை விட யூடியூப் தளத்தில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியை பிடி தாட்டி விட்டால் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் துரித கதையில் வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.